அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சென்னையை கலக்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ அரசியல் தலைவர்கள் ரொம்ப பிரபலமான தலைவர்களாகவும் ரொம்ப ஆளுமையான தலைவர்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கு தான் தங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு முதல் காரணம் என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை தொழிலாளிகளுக்கு என்னென்ன நல்லது பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னது ஒரு காரணத்தினாலையும், வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்னென்ன விஷயங்களை பண்ணி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரலாம் அப்படின்ற முறைகளை சொன்ன காரணத்தினால தான் இந்த மாதிரி நல்லா படிச்சுட்டு கூட ஆட்டோ ஓட்டுநர்களாக இருக்கக்கூடியவங்க, அதற்கு பிறகு நல்லா படிச்சுட்டு சிறு சிறு தொழில் செய்யக்கூடிய அனைவருக்குமே சீமானுடைய பேச்சு மேலே ஒரு மிகுந்த நம்பிக்கையும் மரியாதையும் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சியும் சரி, இதற்கு முன்னதாக இருந்த அதிமுக கட்சியும் சரி, வேலைவாய்ப்பு உருவாக்கி தரதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லாத மாதிரியான திட்டங்களை தான் பார்த்தீங்கன்னா உண்டு பண்ணியிருக்காங்க. இதில் திமுக கட்சி மட்டும்தான் இந்த 100 நாள் வேலை திட்டத்தையாவது அமல்படுத்தியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக கட்சி மேலே இருந்த நம்பிக்கையே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு ஒரு மாற்றாக சீமான் இருப்பார் அப்படின்ற நம்பிக்கையில தான் தற்போது இருக்கக்கூடிய இளைஞர்கள் தங்களுடைய முழு ஆதரவுமே சீமானுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் ஒரு பக்கம் அரசியல் கட்சி துவங்கி இருந்தாலுமே நாம் தமிழர் கட்சியில நிலையாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் பட்டாளம் அப்படின்றது அதிகரித்த வண்ணம் தான் இருந்துட்டு இருக்கு. இதுலேயும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆட்டோ ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்டோக்கு பின்னாடி சீமான் பேசிய வசனங்களை பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தன்னுடைய ஆட்டோ சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய ஆட்டோலையுமே பின்னாடி சீமான் பேசிய வரிகளும், ஆட்டோக்குள்ள பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமானுடைய புகைப்படம், சீமான் பேசிய வசனங்கள், பிரபாகரனுடைய புகைப்படங்கள் அப்படின்னு முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முழு நேர அட்வர்டைஸ்மெண்ட்டாகவே அந்த ஆட்டோ பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு சீமான் மேலே உங்களுக்கு மரியாதை வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு அந்த ஓட்டுநர்களை கேட்டபோது, இருக்கக்கூடிய கட்சிகள் வரப்போகும் கட்சிகள் மேலே நம்பிக்கையே போயிடுச்சு, நாங்கள் சீமான் அண்ணனை தான் முழுமையாக நம்பியிருக்கோம் அப்படின்னும், அவர் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு எல்லா விஷயங்களுமே சரியாக கிடைக்கும் அப்படின்றத நாங்கள் முழு மனதாக நம்புகிறோம் அப்படின்னு சீமான் அவர்கள் குறித்து பல ஆட்டோ ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கையாக பேசியிருக்கிறது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு மனம் நெகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு ஆட்டோ ஓட்டுநர்களாகவோ அல்லது இந்த மாதிரியான ஆட்டோக்களில் நீங்கள் பயணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.